இயற்கைக்கு எவரும் விதிவிலக்கல்ல என்பதை அவ்வப்போது இயற்கை நமக்கு நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கிறது. அதைப்போன்று இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்து ஆறு தமிழக மக்களால் மறக்க முடியாத தினமாக மாறிப்போனது. இந்திய பெருங்கடலில் உள்ள சுமத்ரா தீவில் அதிகாலையில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ஒன்பது புள்ளி ஒன்று முதல் ஒன்பது புள்ளி மூன்று என்ற ரிக்டர் அளவில் பதிவானது. இந்த நிலநடுக்கத்தின் விளைவாக உருவான ஆழிப்பேரலை பதினான்கு நாடுகளை உருக்குலைத்ததுடன் சுமார் இரண்டரை லட்சம் மனித உயிர்களை பலி வாங்கியது. ஆழிப்பேரலையின் காரணமாக உலகெங்கிலும் சுமார் பதினேழு லட்சம் மக்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வாழ்வாதாரத்தை இழந்தனர். தமிழக கடற்கரையோர மக்களின் நிலையோ தலைகீழாக மாறிப்போனது. தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக சுமார் பத்தாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்த நிலையில் அதில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மட்டும் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஆறாயிரத்திற்கும் மேல். ஆழிப்பேரலையால் ஏற்பட்ட கடல் அலைகள் நூறு அடி உயரத்திற்கு எழுந்து கடலோர பகுதிகளுக்குள் நுழைந்து வீடுகள், கட்டிடங்கள் உள்ளிட்ட பெரும்பாலானவற்றை தரைமட்டமாக்கியது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட ஆழிப்பேரலை என்பதால் முன்னறிவிப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லாமையால் கடற்கரை பகுதிகளில் வீடுகளில் இருந்த முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் உட்பட பெரும்பாலானோர் தப்பித்துச் செல்லவும் வழியின்றி பரிதாபமாக பலியாகினர். மக்கள் தங்களின் வீடுகள், வாகனங்கள், கால்நடைகள் உட்பட தங்களின் பெரும்பாலான உடைமைகளை இழந்து அகதிகள் போல் மாறினர். சுனாமியில் சிக்கி உயிர் பிழைத்தோர் பலர் படுகாயமடைந்து மனதளவில் பெரும் பாதிப்புக்குள்ளாகி நடைப்பிணமாகவே வாழ்ந்தனர். பாதிக்கப்பட்ட பகுதி மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்பி வாழ்ந்து வந்த போதிலும் அவர்கள் மனதளவில் தயாராக வெகு காலமானது.
ஆழிப்பேரலை என்றால் என்ன என தெரியாத பல மக்களுக்கு கடுமையான தாக்கத்துடன் அதனை எடுத்துக் கூறிவிட்டு சென்றது இயற்கை. ஆண்டுகள் பல கடந்தாலும் ஆயிரக்கணக்கான மக்களின் இறப்பு, எங்கு நோக்கிலும் மரண ஓலங்கள், மக்களின் அழுகுரல்கள் என தனது அழியாத கால் தடத்தை பதிய வைத்தே சென்றிருக்கிறது இந்த ஆழிப்பேரலை. இதன் தாக்கம் இன்று வரை தமிழ்நாட்டில் உணரப்பட்டு வரும் நிலையில் இறந்தோரின் உறவினர்கள் இந்நாளை நினைவு தினமாக கடைபிடித்து அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.